Tiruttani அருகே சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் கடும் பனிமூட்டம் எதிரொலி. இரண்டு சரக்கு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதல். மோட்டார் சைக்கிளில் வந்தவர் உட்பட ஐந்து பேர் படுகாயம். அரசு மருத்துவமனையில் அனுமதி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் தனியார் பொறியியல் கல்லூரியில் உள்ள பகுதியில் கடும் பனிமூட்டம் நிலவி வந்த நிலையில் இன்று போகி பண்டிகைக்கு அதிக புகை எழும்பியது. இதனால் கடும் பனிமூட்டத்துடன் சேர்ந்து தேசிய நெடுஞ்சாலையில் பனிமூட்டம் நிலவியது. இதனால் சென்னை கோயம்பேட்டிலிருந்து சரக்கு மேக்ஸி கேப் வாகனம் கரும்பு மற்றும் காய்கறிகளை ஏற்றிக்கொண்டு ஓட்டுநர் சூர்யா வயது 21 என்பவரும் வள்ளியம்மாள் வயது 52 மற்றும் அவரது மகள் ஜெயிலா வயது 24 ஆகிய இருவரையும் ஏற்றிக்கொண்டு திருத்தணி அருகில் உள்ள கேஜி கண்டிகை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் திருத்தணி அருகில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் உள்ள பகுதியில் கடும் பனிமூட்டம் காரணமாக இவருக்கு முன்னால் சென்ற ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த இளநி வியாபாரியின் இருசக்கர வாகனம் பாபு என்பவரது வாகனம் சூர்யா வாகனம் மோதியதால் படுகாயம் அடைந்தனர். இதனையடுத்து வேகமாக சென்றதால் சூர்யாவின் சரக்கு வாகனம் எதிரே வந்த திருத்தணியில் இருந்து கனகமாச்சத்திரம் நோக்கி சென்ற வெல்லம் மற்றும் வேர்க்கடலை ஏற்றிச் சென்ற ஆட்டோ ஓட்டுநர் வந்தவர் மீது மோதியதால் அந்த சரக்கு வாகனத்தில் இருந்த சங்கரையா என்பவர் படுகாயமடைந்தார். இந்த வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதியதால் அனைத்து வாகனங்களும் சாலையில் சரிந்தது. இந்த பகுதியில் கவிழ்ந்தது. உடனடியாக அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்களை நிறுத்தி சரக்கு வாகனங்களில் அடிபட்டவர்களை பெண்கள் உள்பட ஐந்து பேரை மூன்று ஆம்புலன்ஸ்களில் திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயம்பட்ட அனைவருக்கும் திருத்தணி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் படுகாயமடைந்த இரண்டு பெண்களும் சரக்கு ஆட்டோ ஓட்டுநர் சங்கரையா மற்றும் இளநி வியாபாரி ஆகிய நான்கு பேரை திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனைக்கு திருத்தணி மருத்துவர்கள் மேல் சிகிச்சைக்காக பரிந்துரை செய்து அனுப்பி வைத்தனர். சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் கடும் பனிமூட்டத்தால் மூன்று வாகனங்கள் மோதி ஐந்து பேர் படுகாயமடைந்த சம்பவம் திருத்தணியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.